மூணார் நியூ நகரில் மீண்டும் திருட்டு. விநாயகர் கோவிலில் காணிக்கை பெட்டி தான் உடைத்து திருடப்பட்டுள்ளது. சனிக்கிழமை அதிகாலையில் திருட்டு நடந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சிசிடிவி காட்சிகளை மையமாக வைத்து விசாரணையை காவலர்கள் தொடங்கியுள்ளனர்.
சனிக்கிழமை அதிகாலையில்தான் மூணார் நியூ நகர் சக்தி விநாயகர் கோவிலில் காணிக்கை பெட்டி திருடப்பட்டது. கோவிலின் உள்ளே சென்ற திருடன் கோவிலின் கதவை உடைத்து திறந்துதான் காணிக்கை பெட்டியை திருடி சென்றுள்ளது. வர இருக்கக்கூடிய கோவில் திருவிழாவிற்காக பாதுகாக்கப்பட்டிருந்த பணத்தை தான் முழுமையாக கொள்ளையடித்து சென்றுள்ளது. ஏகதேசம் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ரூபாய் இதில் இருந்திருக்கலாம் என்பதுதான் அங்கத்தினர்கள் தெரிவிப்பது.
மூணார் காலனி சக்தி விநாயகர் கோயிலில் இந்த மாதிரி உண்டியில் களவாண்டு போயிட்டாங்க. ஏற்கனவே போன வருஷம் இது மாதிரி களவாண்டு போயிருந்தாங்க. இது அஹ், திருவிழாவுக்கு நாளைக்கு அதை எடுத்து நாங்கள் கணக்கு பார்க்குறதா வச்சிருந்தது, களவாண்டு போயிட்டாங்க. இப்போ போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். போலீஸ் அதை அன்வேஷணம் பண்ணி அன்வேஷணம் பண்ணி நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்.
கோவிலுக்கு அருகில் கடைகளிலும் ரிசோர்ட்டுகளிலும் சிசிடிவி காட்சிகளை பரிசோதித்து மூணார் சி ஏ ராஜன் கே அரண்மனையின் தலைமையில் காவல்துறை சங்கம் விசாரணை ஆரம்பித்து வருகிறது. சக்தி விநாயகர் கோவிலில் இது இரண்டாம் முறைதான் திருட்டு நடைபெறுவது. நியூஸ் பீரோ, மூணார்.